World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை. ஸ்ரீ தர்மசாஸ்தா சேவா அறக்கட்டளை மற்றும் நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் மூன்றாம் ஆண்டு ஜோதிட குடும்ப விழா மற்றும் பட்டமளிப்பு விழா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
விழா நடைபெறும் நாள் மாசி மாதம் பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதி, இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரண்டு நாட்கள்.
உலக ஜோதிட வரலாற்றில் டிஜிட்டல் முறையினை அறிமுகப்படுத்தியதை தொடர்ந்து இரண்டாம் முறையாக விழா பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது.
விழா நடைபெறும் இடம் பி கே பாவாயம்மாள் திருமண மண்டபம், பெரிய காடு, Kaveri R S road, Pallipalayam, Namakkal மாவட்டம்.
ஜோதிட பிதாமகன் உயர்திரு டாக்டர் சுயம் பிரகாசம் பிஹெச்டி ஈரோடு அவர்களின் நல்லாசியுடன்
விழா தலைமை ஜோதிட பீஷ்மர் எங்கள் குருநாதர் உயர்திரு Marudhamalai Guruji K Subramaniam PhD astro அவர்கள், கோவை.
விழா முன்னிலை நாடி ஜோதிட பேராசிரியர் உயர்திரு எல் துரைசாமி ஐயா அவர்கள், தாராபுரம்.
பாரம்பரிய ஜோதிட பேராசிரியர் உயர்திரு மாதேஸ்வரன் அவர்கள், ஆத்தூர்.
நாடி ஜோதிட சக்கரவர்த்தி ஜோதிட விதூர் உயர்திரு மணியன் அவர்கள், ஈரோடு.
ஜோதிட நவாம்ச பேராசிரியர் உயர்திரு அபய சீதாராமன் அவர்கள், சென்னை.
கந்தனடிமை உயர்திரு டாக்டர் மகரிஷி கே ஆர் மந்திராச்சலம் அவர்கள், இந்து மக்கள் கட்சி ஜோதிடரணி தலைவர், Kovai.
Business partner online astro T V. இவ்விழா ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி யூடியூப் சேனலில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. காண தவறாதீர்கள்.
மாநாட்டிற்கு நாங்கள் எந்த நன்கொடையும் பெறுவதில்லை. உங்கள் அன்பையும் வருகையும் மட்டுமே எதிர்பார்க்கின்றோம்.
தங்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் இருபத்தி ஏழு நட்சத்திர நிர்வாக குழு உறுப்பினர்கள், செயலாளர் மற்றும் துணை ஆசிரியர் உயர்திரு N Vijay Balaji B A astro அவர்கள், குமாரபாளையம்.
துணை செயலாளர் உயர்திரு Balu Jayavel M A astro அவர்கள், பள்ளிப்பாளையம்.
துணை செயலாளர் மற்றும் துணை ஆசிரியர் உயர்திரு சூரஜ் எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள், சென்னை.
பொருளாளர் உயர்திரு குரு கார்த்தி எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள், சேலம்.
மகளிரணி செயலாளர் மற்றும் துணை ஆசிரியர் திருமதி M Manjuladevi M S C MPhil B Ed M A astro அவர்கள், ஈரோடு.
மகளிரணி செயலாளர் மற்றும் துணை ஆசிரியர் திருமதி A Sarveswari B A D T Ed M A Astro அவர்கள் பள்ளிப்பாளையம்.
இணைச் செயலாளர் உயர்திரு C Munusamy I T I M A Astro அவர்கள் கவுந்தம்பாடி.
இணைச் செயலாளர் உயர்திரு P Viswaroopan BCom M A Astro அவர்கள் பாண்டிச்சேரி.
துணை ஆசிரியர் உயர்திரு M A Jai Arun B S C M A Astro அவர்கள் தீர்த்தமலை.
உயர்திரு Jai Sakthivel M S C M A Astro அவர்கள் தர்மபுரி.
மகளிர் அணி துணைச் செயலாளர் திருமதி R Nithya M A Astro அவர்கள் சத்தியமங்கலம்.
திருமதி M Sasikala B A Astro அவர்கள் சேலம்.
உயர்திரு Ponnusamy D T Ed B A B Ed M A Astro அவர்கள் குருவரெட்டியூர்.
உயர்திரு Vijayakumar BTech I T M A Astro அவர்கள் பழனி.
உயர்திரு விக்னேஷ் ராஜன் அவர்கள் எம் ஏ அஸ்ட்ரோ பெங்களூர்.
உயர்திரு முருகேசன் பி ஏ அஸ்ட்ரோ அவர்கள் பள்ளிப்பாளையம்.
திருமதி Prabhavathi D T Ed M A B Ed M A Astro அவர்கள் கவுந்தம்பாடி.
திருமதி J Priya M C A M A Astro அவர்கள் உடுமலைப்பேட்டை.
உயர்திரு Maheshkumar D triple E D I T அவர்கள் சிங்கப்பூர்.
உயர்திரு M K Srinivasan B S C MCom B Ed D T Ed அவர்கள் ஆசிரியர் பள்ளிப்பாளையம்.
உயர்திரு M Parthasarathy D T Ed B S C B Ed MCom M A M S C அவர்கள் விழுப்புரம்.
உயர்திரு கார்த்திகேயன் பி ஏ அஸ்ட்ரோ அவர்கள் பள்ளிப்பாளையம்.
திருமதி கவிதா பிஎஸ்சி எம்ஏ அவர்கள் காவல்துறை சென்னை.
திருமதி K Soumya B S C I T M B A அவர்கள் பழனி.
உயர்திரு டி ராஜசேகரன் எம்காம் அவர்கள் பள்ளிப்பாளையம்.
உயர்திரு சுதர்சனன் அவர்கள் பெண்ணாகரம்.
திருமதி ஆர் பி சுபஸ்ரீ எம்பிஏ அவர்கள் சென்னை.
தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் இருபத்தி ஏழு நட்சத்திர சேவை குழு உறுப்பினர்கள் உயர்திரு எம் ஆர் புருஷோத்தமன் அவர்கள்,
உயர்திரு S Anban Ramesh B A L L B அவர்கள் சட்ட ஆலோசகர் கோவை.
உயர்திரு எம் யோகானந்தம் அவர்கள்,
உயர்திரு மோகன் பி ஏ அஸ்ட்ரோ அவர்கள்,
உயர்திரு ஏ கோபிநாத் அவர்கள்,
உயர்திரு எஸ் திருப்பதி ராஜா அவர்கள்,
உயர்திரு டி இளங்கோ அவர்கள்,
உயர்திரு ரா சரவணமுத்து அவர்கள்,
உயர்திரு இ சிதம்பரம் அவர்கள்,
உயர்திரு ஜி ஸ்ரீராம் அவர்கள்,
உயர்திரு எம் ஆறுமுகம் அவர்கள்,
உயர்திரு எஸ் பொன்னுசாமி அவர்கள்,
உயர்திரு எஸ் கதிரவன் அவர்கள்,
உயர்திரு ஜி தீனதயாளன் அவர்கள்,
உயர்திரு பி காளிமுத்து அவர்கள்,
திருமதி கவிதா நாகராஜன் அவர்கள்,
திருமதி ஹம்சவாணி எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள்,
திருமதி எஸ் ஆர் ஜெயஸ்ரீ அவர்கள்,
உயர்திரு வி சீதனாதேவி அவர்கள், திருமதி வி சீதனாதேவி அவர்கள்,
திருமதி எஸ் கஜலட்சுமி அவர்கள்,
திருமதி எஸ் வளர்மதி நடராஜன் அவர்கள்,
திருமதி என் புஷ்பா நடராஜன் அவர்கள்,
திருமதி சரோஜா அவர்கள்,
திருமதி வி காயத்ரி அவர்கள்,
திருமதி எம் கோகிலராணி அவர்கள்,
திருமதி எம் மீனா மகேஷ் அவர்கள்.
திருமதி J Kavitha M C A B Ed M A அவர்கள்.